காவல்துறை அடக்குமுறையை வைத்து நீங்கள் அரசாங்கத்தை நடத்திவிடும் என்று நினைத்தால் அவங்கள வச்சு அவங்க வீட்டு குப்பையெல்லாம் அள்ளிக்க வேண்டியதான். உங்கள் வீட்டு குப்பை, உங்கள் வீட்டில் இருக்கிற சிறு குழந்தைகள் போட்டிருக்கும் டைப்பர் முதல் கொண்டும் அந்த துப்புரவு பணியாளர்கள் தான் கையால் எடுத்து போடுறாங்க. சாக்காடை முதல் கொண்டு அவங்க தான் கையால் எடுத்து போடுறாங்க. அதை எல்லாத்தையும் இனிமேல் நீங்கள் தான் செய்கிற மாதிரி ஆகிடும். அவங்க இல்லைன்னா நாடு நாறிடும். அப்புறம் அவங்களுக்கு இதான் நிலமை. தேர்தல் நேரத்தில் மக்களிடம் போகும்போது அவங்க பெருக்கிறதுக்கு தொடப்பம் வச்சுக்கிறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக உங்களுக்கு வச்சுருப்பாங்க, புரிஞ்சுக்கோங்க. நேற்றைய தினம் நேற்று நள்ளிரவில் போராட்டம் பண்ண அனைத்து துப்புரவு பணியாளர்களையும் திமுக அரசு காவல்துறையினர் மூலம் இரவோடு இரவாக குண்டு கட்டாக கைது செய்து நகரின் 8ற்கும் மேற்பட்ட வெவ்வேறு இடங்களின் 12 மணி நேரத்திற்கு மேலாக சிறைப்படுத்தி அடைத்து வைத்திருக்கின்றனர். இல்ல, எனக்கு புரியல. ரிப்பன் மாளிகை வாசலின் போராடியே 13 நாட்கள் கழிச்சு தான் நீங்க அங்கிருந்து அவங்கள அப்புறப்படுத்தினீங்க. அதுக்கப்புறம் போராட அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்றீங்க. நீங்க சொல்ற மாதிரி ஊருக்கு ஒதுக்குப்புறமாய் யாருக்கும் தெரியாத இடத்துல அற வழியில போராடினா நீங்க அவங்கள கண்டிப்பீங்களா? எக்கேடு கெட்டனா செத்து போடுன்னு சொல்லிட்டு விட்டுருப்பீங்க. சின்ன வயசு ஆண்ல இருந்து பெண்ல இருந்து முதியோர்கள் வரை காவல்துறையினர்கள் கடுமையாக தாக்கியிருக்கார்கள். உங்களுக்கு யார் அடிக்கிற உரிமையை கொடுத்தா? இதற்கு நீங்க கண்டிப்பா பதில் சொல்லியே ஆகணும்.